வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். தம்பிக்கோட்டை மாரியம்மன் கோயில் சித்திரை திருவிழா நிகழ்ச்சி அதி விமர்சையாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்டம் தம்பிக்கோட்டை கிராமத்தில் அமைந்துள்ள மாரியம்மன் கோயிலில் சித்திரை பெரும் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் பால்குடம், சிலா காவடிகள், பறவை காவடிகள் பக்தர்கள் எடுத்து சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் மதியம் கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு கோயில் சார்பாக அன்னதானம் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து விநாயகர் மற்றும் மாரியம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்றது. இரவு பல்லக்கு வீதி உலா நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன், செய்தி தொடர்பாளர் செல்வகுமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.